200, 200, 210, 210.
50 ரூபா கூடுண்ணா.
260 ரூபாண்ணா.
260, 260, 260, 70க்கா, 70, எவ்வளோக்கா? 90, 90, 90, 90, 90, 100, 100, 100, 100, 300, 300, 300, 300, 310, 310, 310. அக்கா வேணும், 310, 20 ரூபாக்கா, 30, 40, 50, 60. 360 ரூபா. குதிப்பி ஆறு காடு கழுவிக்கா. 360, 360. வேணுமா? 370 ரூபாக்கா. 80, 90.
400 ரூபா.
410.
40 ரூபா.
440. வேணுமா? இது எந்த உலகத்துக்கும் உனக்கு கிடையாது. 440. வேணுமா? எடுங்கக்கா.
நாங்கள் அட்டை நிற்கிறோம். நான் எந்த அட்டை பக்கத்தில் வருதோ அந்த அட்டை வாங்க.
200, 200, 200, 200, 200, 200, 200.
80,
200 ரூபாய் ஐயா, யாருங்க? முருகேசனா படை அக்கா, 210.
290.
ஏ முருகேசனா, பாறை வேணுமா? படையப்பா, மூணு பாறை 210 ரூபா. 210, 210, 210. டக்குனு வாங்க, அடிக்க போறேன். 210. மூணு பாறை 220, 30, 40, 50, 60, 70. 270. வேணுமா வேண்டாமா?
இறாலு 300, இறாலு 300, இறாலு 300, இறாலு 300, இறாலு 310, 20.
270 ரூபா படையப்பா.
60.
80க்கு 70 தான் போட்டிருக்கு. என்ன சட்டம் பேசுறீங்க?
உங்களுக்கா?
200, 200, 200, 200, 200, 200, 200, 200, 200. மஞ்சப்பாறை 200, 200, 200, 200, 200. ஏ படையப்பா, முருகேசனா. ஏ முருகேசனா, 100 ரூபாண்ணா பாறை. ஏ கிலோ 100, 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 அடுத்த 100. பாறை 100, 100, 110, 110, 110, 110, 20. முருகேசனா 120. படையப்பாடுங்க 120 ரூபா.
சொல்லிட்டு விற்கவே இல்லை பாறை அப்படின்னுச்சு.
நேற்று விற்கல அது.
ஏ, கிலோ, கிலோ, 40, 40, 40, 40, 40. கனவாவா?
அண்ணே, மூணு கட்டா எவ்வளோ கொள்ளணும் அண்ணே? 40, 140, 100, 100, 100, 100, 100.
எவ்வளோ முடியுது? 400 அடிக்கிறானே.
400.
ஏ, பாறை கிலோ 400, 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 410, 20, 30, எக்கா, 40, 50, 450, 450, 60, 500 ரூபாண்ணே. 500, 500, 510, 20, 30, 40. அண்ணா, சீலா வேணுமா? மூணு சீலா வேணுமா?
10, 20.
என்ன அடிச்சுமா? 60 ரூபா. மஞ்சப்பாறை 60, 60, 70, 70, 70, 70, 70, 70, 70, 70. ஆ? உங்களுக்கு 80 ரூபா அடிச்சுட்டா யாருக்குள்ள இருக்கு?
ஆடி, ஆடி.
எடுத்துங்க, 80 ரூபா எடுத்துக்கங்க.
400, 400.
ஏ, இறால கிலோ, இறால கிலோ, இறால கிலோக்கா, குயினாக்கா, 250.
இல்ல, அந்த இதுல, அந்த இதுல போடு.
எவ்வளோக்கா? ஏ, 200, 200, 200, 210, 210, 210, 220, 220, 230, 230, வேணுமா? 230. 40, 240, 50, 250 ரூபா. யாரு காடுகளுக்கா இறால் 250 வேணுமா? அக்கா, 60, அக்கா, வேணும், 260, 70, 80, அக்கா, 280, 90, 300, 10. என்னக்கா, 300.
யோசனை யோசிக்கீங்க. நான் அடிச்சு விட்டுருவேன்.
பண்ணையாரா?
வாங்க. ஆமாம்மா, என்னம்மா போட்டு பேசுறியா? உள்ள பொருளுக்கு தானம்மா வேலை, அதுக்காக.
ஒன்றும் சொல்ல
ஐயா, கரெக்டா இருக்கு. 500, 500, 500, 500, 500, 500, 500. ஒரு கிலோ எடுக்கல. இது பெருசா, சின்னதா இருந்தா ஒண்ணு போட்டேன். 500 ரூபாய். யாருக்கா எடுக்கல? முருகேசன் எழுதியிருக்கனே. கொண்டாங்க, எடுத்துக்கோங்க ஐயா. அடுத்தது போடட்டும்ண்ணே. அது சின்னதா இருக்கு, பேசுனா ஒண்ணு போட்டது. நீங்க என்ன சொல்றீங்க? இல்லை. அண்ணா, என்ன ஒரு ஏழு போடுங்கண்ணே. எடுத்து உங்க கையில கொடுத்துருங்க ஏழு. அண்ணே, ஒண்ணு தூக்கி சேர்த்து போடுங்கண்ணே. மூணு, ஆறு, ஏழு, ஒண்ணு சின்னதா சேர்த்து போடுங்கண்ணே.
ஐயா, கனவா யாருக்கு வேணுமா? அரை கிலோ 70 ரூபா, அரை கிலோ 70, அரை கிலோ 70, அரை கிலோ 70. வேணுமா? அரை கிலோ 70 ரூபா.
அந்த அவங்க கேட்க.
அண்ணே, அண்ணே, அப்படி இருக்கட்டும், இதை எடுத்து விட்டு கொடுத்துருங்க. 500 வாங்கி.
20, 30, நாக்கா, உயினக்கா, 430, 40, 50, 60, 460, எழுக்கா, குயினாக்கா, 480 ரூபாக்கா. 90, 490 ரூபா. 500, 510, 500, படையப்பா, 510, 20, 30.
170, 170, மஞ்சப்பாறை குட்டி, 150, 150, 150, 150, 150, 150.
ஏ, சீலா கட்டா கேளு, சீலா கட்டு, 150 ரூபா.
நல்லா இருக்கா?
ஏ, கட்டாவுகளே, 150, 150, 150, 150, 150, 150, 150, 150, 100, 100, 100. ஏ, கட்டா 100, 100, 100, தொரண 100, சீலா கட்டா 100, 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 100. 100, 100, 100, 100, 100, 100. ராணிக்கா 100 அடிச்சுட்டா.
ஏ, முருகேசனே.
கட்டா.
அண்ணே, அடிங்கண்ணே.
சுமார் 100 ரூபா.
100 ரூபாய், 110 ரூபாய், 20 ரூபாய், 130 130 ரூபாய், 130 ரூபாய்,
நண்டு 300 ரூபாய்க்கா, குயினாக்கா. 200, 200, 200, 200, 200,
130, மஞ்சப்பாறை, 130, 130, 130.
300, 300க்கா, குயினாக்கா, 300, 310, 20, 30, 400. 400.
வாயை திறந்து கேளுங்களேன்.
400, 400, 400, 400, 400, 400, 400, 400, 400 ரூபாக்கா. ஐயா, யாரு காடுகளுக்கா நான்?
உனக்கு தானே.
அடி, யாரா போட்டா? இங்க ஆளை காணோம்.
நாளைக்கு ரெண்டு.
இறாலு, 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 இறாலு. அக்கா, குயினக்கா, 500 ரூபாக்கா. ஐயா, 350, 60, 70, 80, 90, 400 ரூபாயே. படையப்பா, முருகேசனே. ஏ முருகேசனே, 400 ரூபா கிலோக்கா. 400, 400, 400, 400, 400. ஐயா, வெறும் 400.
இங்கும்ண்ணே, யானே பயப்படு. 200 ரூபா உங்களுக்கு.
ஏ, 400, 400, 400, 400, 400, 400, 400. ஏ படையப்பா, வேணும் வேண்டாமா?
என்னது?
400, 400, 400, 400, 400, 400, 400.
கொஞ்சம் தள்ளிக்கோங்க. ஏம்மா, குருவலை 170.
நமக்கு தேவை.
சூப்பரா இருக்கும். 170, 80.
ஏ, இறால கேளு, இறாலு, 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 400 ரூபா.
இந்த பட்டையும் உங்களுக்கு அத்தை?
என்னய்யா? குயினக்கா, 400, 410.
ஆ, சொல்லுங்க.
20, 430 ரூபாக்கா. அக்கா, குயினக்கா.
பொடிசா, பரிசா?
200.
430.
140.
440.
ஆ, வாங்க.